மாவட்டம் ஆலங்குளம் அருகே பள்ளிக்கு கிளம்பிக் கொண்டிருந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விம- விமலேஷ் வழங்க கேட்கலாம். அஹ், விமலேஷ், அஹ், சிறுமியினுடைய இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்ன, முழுமையான தகவல்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக யுவராணி, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே உடையாம்புலி கிராமத்தை சேர்ந்தவர் முருகன், கட்டிடத் தொழிலாளி. இவரது மூத்த மகள் பாலகிருஷ்ணவேணி மாராந்தை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். இன்று காலை மாணவி பாலகிருஷ்ணவேணி சீருடை அணிந்து வழக்கம் போல் பள்ளிக்கு கிளம்பினார். திடீரென்று நிலை தடுமாறி வீட்டில் மயங்கி விழுந்தார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மாணவியை ஆலங்குளம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு வந்தனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர் மாணவி பாலகிருஷ்ணவேணி இறந்துவிட்டதாக தெரிவித்தார். இது குறித்து தகவல் அறிந்ததும் ஆலங்குளம் போலீசார் இறந்த மாணவியின் சடலத்தை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இறந்த மாணவி பாலகிருஷ்ணவேணிக்கு சிறு வயதில் இதயத்தில் பிரச்சனை இருந்ததாக கூறப்படுகிறது. அதற்காக அவர் மருந்து மாத்திரை சாப்பிட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை வீட்டில் மயங்கி மாணவி இறந்துள்ளார். மாணவி இறப்பிற்கான காரணம் உடற்கூறு ஆய்விற்கு பிறகு தெரிய வரும் என்று போலீசார் தெரிவித்தனர். உடையாம்புலி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி வீட்டில் மயங்கி விழுந்த நிலையில் இறந்த சம்பவம் அந்த கிராமத்தில் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. கிருஷ்ணவேணி.
விவரங்களுக்கு நன்றி விமலேஷ்.